3 வருஷம் போராட வேண்டியதா இருந்துச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடியே ஸ்டாலின் பிரச்சாரத்தை தொடங்கி விடியல் தரேன் விடியல் தரேன், ஸ்டாலின் தான் வரேன் விடியல் தர போறேன்னு சொல்லி ஒரு பேரை வச்சுக்கிட்டு சுத்தினார் ஊர் ஊரா நடப்பயணம்னாரு.
ஆமா ஆமா.
ஆனா அந்த விடியல் தந்தாரா? மக்கள் இருளிலேயே இல்லையே.
கண்டிப்பா.
இவர் வந்து விடியல் தரேன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு? எல்லா மக்களையும் இருளில் இன்னைக்கு தள்ளிட்டார். இந்த 4 வருஷம் திமுக ஆட்சி நடந்தது மக்களுக்கான ஆட்சியா இது? மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிச்சு? சொத்து வரியை உயர்த்திட்டாங்க.
ஆமா.
இது மக்களோட இதா சொல்லுங்க? சொத்து வரியை உயர்த்துங்க, தப்பு இல்லை. ஏதோ ஒரு 5% உயர்த்துங்க, 10% உயர்த்துங்க, ரைட்டு. நடுத்தர மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொரு வீட்டுக்காரனும் இன்னைக்கு கண்ணீர் விடுறாங்க. வீடு சொத்து வரி ஏத்துறனால அவங்க மட்டும் பாதிக்கப்படுறாங்களா?
பாதி
இல்லையே. அது வீட்டுல இருக்க வாடகைக்கு இருக்க டெனன்ட் அவங்க பாதிக்கப்படுறாங்க. 100% சொத்து வரி உயர்த்தப்பட்டு உள்ளது.
உபயோகிக்கிறது. ஆமா.
மின் கட்டணம் என்ன சொன்னாரு? மாசம் மாசம் மின் கட்டணம் கட்டுற வசதியை நான் ஏற்படுத்தி தருவேன்னு சொன்னாரா இல்லையா?
மாசம். ஆமா.
ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? 2 மாசத்துக்கு ஒருக்கா தான். ஆனா அந்த மின் கட்டணத்தையும் ஏத்திட்டாங்க. மின் கட்டணத்தை மட்டுமா ஏத்துனாங்க?
ஆமா.
கஷ்டப்பட்டு வீடு கட்டுறான், அந்த மின் கட்டணத்துக்கு போனா மின் கட்டண வைப்பு தொகையை ஏத்திட்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு வீடு கட்டி முடிச்சுட்டு பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்க போனா அதோட வைப்பு தொகையை ஏத்திட்டாங்க. எல்லாமே உயர்த்திட்டாங்க. நீங்க மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க, பாதாள சாக்கடை வரியை உயர்த்திட்டாங்க, தண்ணி வரியை குடிநீர் இதை உயர்த்திட்டாங்க, சொத்து வரியை உயர்த்திட்டாங்க, பாலுக்கு குறைக்கிற மாதிரி குறைச்சிட்டு ஆவின் பால் ரேட்டை ஏத்திட்டாங்க. இன்னைக்கு ஆவின் பால்லே வாங்க முடியாத அளவுக்கு ரேட்டு உயர்ந்துருச்சு.
சூழ்நிலை.